விஜய் வந்து நேற்று அவங்க கட்சியோட செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் பேசினது வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அதாவது விஜய் வந்து ஒரு விஷயம் சொன்னார், இந்த மூஞ்சியை பார்த்தா அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போகிற ஆள் மாதிரியாக தெரியுது, நம்மளுக்கெல்லாம் யாராவது அழுத்தம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சினிமா பஞ்ச் மாதிரி மேடையில் பேசிகிட்டு இருந்தார். அவர் பேசும்போதே இது பயங்கரமாக கலாய்க்கப்படும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. எதிர்பார்த்தது மாதிரியே இப்போ வந்து சோசியல் மீடியாக்களில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்றா ரெண்டா எடுத்து சொல்ல அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் இதற்கு முன்னாடி அழுத்தம் கொடுத்த போதெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த வீடியோக்களையும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தகவல்களையும் சோசியல் மீடியாக்களில் கொட்டிகிட்ருக்காங்க இணையவாசிகள். அதுவும் தலைவா பட பிரச்சனையில் விஜய் என்ன பண்ணார், மாஸ்டர் பட பிரச்சனைக்கு விஜய் என்ன பண்ணார், பத்தாததுக்கு அதிமுக ஐடி விங்கும் சேர்ந்து இப்போ விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுகவை ஊழல் கட்சி அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. அந்த ஊழல் கட்சியிலேருந்து வந்த செங்கோட்டையனுக்கு முக்கியமான பதவி கொடுத்து பக்கத்திலேயே உட்கார வச்சுருக்கீங்களே ஏன் அப்படிங்கிற கேள்வியையும் அதிமுக வந்து எழுப்பியிருக்காங்க. இதற்கு விஜய் கிட்ட பதில் இருக்காது, பதில் சொல்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.